ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தை வெள்ளிக்கிழமை வீட்டில் வந்து செய்ய வேண்டிய குங்கும அர்ச்சனை அப்படின்னு சொன்னால் என்ன, என்ன வழிபாடு, அதனை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டில் வந்து சுபகாரிய தடை இருக்கிறது, வீட்டில் எப்போதும் வந்து கடன் பிரச்சனை, வீட்டில் பெரியவங்களுக்கும் மற்றவர்களுக்கும் சொந்த பந்தங்களுக்கும் எப்போதும் வந்து சண்டை சச்சரவும், உடல் ஆரோக்கியங்களில் வந்து நலன பிரச்சனை, இப்படி வந்து குடும்ப சந்தோஷமே இல்லை அப்படின்னு யாரெல்லாம் வந்து நினைக்கிறீங்களோ, நாளை வரக்கூடிய இந்த தை வெள்ளிக்கிழமை கட்டாயம் வந்து இந்த குங்கும அர்ச்சனையை வந்து வீட்டில் செய்து விடுங்கள். அதாவது உங்களை பிடித்த பீடை தரித்திரம் எல்லாம் வந்து நாளைய தினத்தோடு வந்து உங்களை விட்டு விலகிடும். அதாவது ஒரு சில ஊர்களில் வந்து ஒரு சில கோவில்களில் வந்து தை வெள்ளிக்கிழமை விளக்கு பூஜை செய்யப்படும். ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் குத்து விளக்கை கொண்டு வந்து அந்த வாழை இலையில வைத்து 108 மந்திரத்தை வந்து குருக்கள் வந்து சொல்ல சொல்ல நாம் வந்து அந்த விளக்கிற்கு வந்து குங்கும அர்ச்சனை வந்து செய்யலாம். இப்படி வந்து ஒரு வழக்கம் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதேனும் வந்து கோவில் இருந்தால் வந்து அந்த விளக்கு பூஜையில் வந்து நீங்கள் கட்டாயம் வந்து கலந்து கொள்ளுங்கள். இந்த விளக்கு பூஜையை வந்து செய்பவர்கள் வீட்டுக்கு வந்து ஒரு சுபீட்சம் வந்து பெறும் என்பது வந்து நம்பிக்கையாக இருக்கிறது. அடுத்தபடியாக வந்து தை வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஒரு குங்கும அர்ச்சனை இருக்கிறதா. உங்கள் வீட்டில் வந்து மகாலட்சுமியின் திருவுருவ படத்திற்கு முன்பாக வந்து இந்த அர்ச்சனையை வந்து நீங்கள் செய்யலாம். அதாவது காமாட்சி அம்மன் விளக்கு இந்த அர்ச்சனையை வந்து செய்யலாம். சில பேர் வந்து வீடுகளில் வந்து கலசம் நிறுத்தி வந்து அந்த கலசத்தை வந்து மகாலட்சுமி போல வந்து அலங்காரம் செய்து கூட அதற்கு நீங்கள் அர்ச்சனை செய்வார்கள். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா குத்து விளக்க மகாலட்சுமி போல வந்து அலங்காரம் செய்து அதற்கு வந்து குங்கும அர்ச்சனை செய்வார்கள். இவ்வளவு தூரம் வந்து உங்களால் வேலை செய்ய முடிகிறது என்று சொன்னால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியின் திருவுருவ படத்திற்கு மல்லிகை பூ வைத்து மகாலட்சுமியின் பாதத்தில் வந்து ஒரு வெற்றிலையை வைத்து விடுங்கள். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அஷ்டதோத்திரம், கனகதாரா ஸ்தோத்திரம் ஏதாவது ஒரு பாடலை வந்து வீட்டில் ஒலிக்க விடலாம். அந்த பாடல் பாடும்போது உங்கள் மனதிற்குள் வந்து மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி என்ற மந்திரத்தை வந்து சொல்லி குங்குமத்தை எடுத்து அந்த வெற்றிலையில வந்து போட்டு அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். நல்ல தாம்பூல குங்குமம் வந்து வாங்கி இந்த அர்ச்சனையை வந்து செய்யலாம். இந்த குங்குமத்தை வந்து சேகரித்து ஒரு டப்பாவில் போட்டு தினமும் வந்து நெற்றியில இட்டு வந்தால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டமும் விலகும். வீட்டில் வந்து யார் வந்து மூத்தவர்களாக இருக்கிறீர்களோ அந்த பெண்ணின் வந்து கையால் இந்த குங்கும அர்ச்சனையை வந்து செய்யலாம். குடும்ப தலைவிகள் தான் இந்த குங்கும அர்ச்சனையை வந்து செய்யலாம். உங்கள் வீட்டு பெண் குழந்தைகளையும் வந்து இந்த குங்கும அர்ச்சனையை வந்து செய்ய சொல்லலாம். இப்படி வந்து அர்ச்சனையை வந்து செய்த குங்குமத்தை உங்கள் சொந்த பந்தங்களுக்கும் நீங்கள் வந்து கொடுக்கலாம், தவறு கிடையாது. குங்குமத்தை வந்து பெண்களுக்கு கொடுக்கும் போதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் வந்து பெருக செய்யும். அதாவது வாய்ப்பு உள்ளவர்கள் நாளை வரக்கூடிய இந்த தைக்கிழமைகள், அதாவது தை மாத வெள்ளிக்கிழமையில இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். நாளைய தினம் வந்து வாய்ப்பு இல்லாதவர்கள் அடுத்து வரக்கூடிய ஏதாவது ஒரு தையில வந்து வெள்ளிக்கிழமை இந்த அர்ச்சனையை வந்து உங்கள் வீட்டில் வந்து செய்து விடுங்கள். நிச்சயம் வந்து அத்தனை கஷ்டங்களும் வீட்டில் இருந்து விலகும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன்.